வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல். ரேஷன் அட்டைதாரர்களை ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா இனிமேல் கோதுமைக்கு பதிலாக மாவு பைகள் தர இருப்பதாக ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பொது விநியோக திட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகள் வந்து இயங்கி வருகிறது. இந்த ரேஷன் கடை மூலமாக பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு வந்து மானிய விலையிலும் பொருட்கள் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா தமிழக அரசிடமிருந்து கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான சலுகைகளுமே வந்து சென்றடைகிறது. இவ்வாறு வழங்கப்பட்டு வரும் பொருட்கள் பார்த்தீங்கன்னா தமிழகத்துல பார்த்தீங்கன்னா சரிவர ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து சென்றடையாமல் கள்ள சந்தையில் வந்து விற்கப்பட்டு வருவதாக ஒரு பரவலான தகவல் வந்து வெளியாகி கொண்டு வருகிறது. இந்த முறைகேட்டை தவிர்க்கும் வகையில பார்த்தீங்கன்னா அகில இந்திய நியாய விலைக்கடை டீலர்கள் வந்து கூட்டமைப்பின் தேசிய செயலாளர் அதிரடியான ஒரு நடவடிக்கை ஒன்றை வந்து எடுத்து வந்துட்டு இருக்காங்க. அதாவது மாநிலத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலுமே பார்த்தீங்கன்னா இருநூறு ரேஷன் கார்டுகளுக்கு மேல் வழங்கக்கூடாது எனவும் அதற்கு மீறி தேவைப்படும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரேஷன் டிப்போக்கள் அமைக்கப்படும், அதன் வாயிலாக பொருட்கள் வந்து விநியோகிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் வந்து நிறைய விதமான பொருட்கள், அதாவது அரிசி, பருப்பு, ஜீனி போன்ற பலவிதமான பொருட்கள் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா கோதுமை வந்து வழங்கப்பட்டு வருகிறது. ஒரு சில ரேஷன் கடைகளில் வந்து கோதுமை வந்து பற்றாக்குறையின் காரணமாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து கோதுமை வந்து சென்றடை சென்றடைவதில்லை. இனிமேல் ரேஷன் கடைகளில் பார்த்தீங்கன்னா கோதுமைக்கு பதிலாக மாவு பைகள் வழங்கப்படும் அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது என்பதை. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.